அங்கே பாருங்கள், பேனரில் பாருங்கள் அப்படின்னாரு. ஸோ பேனர் வச்சுருந்தாங்க. பார்த்தா அவர் வந்து ஒரு டேரக்டர் கம் ஆர்டிஸ்ட். அவர் தான் அந்த படத்துக்கு டேரக்டரும் கூட. அவர் பேர் களஞ்சியம். நம்ம முரளி சாரோடைய பையன் அதர்வா சாருக்கு மதர் கேரக்டர் அப்படின்னாங்க. என்னால் நம்பவே முடியல. அப்புறம் சீனுக்குள்ளே வந்ததுக்கு அப்புறமா தான் ஓ இதுதான் சீன்ஸு, இப்படி தான் இருக்கணும், இப்படிதான் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணுற டயத்தில் தான் என்னால் நம்பவே முடிஞ்சுது. போனால் அங்கே வந்து மந்தம்பட்டி ரங்கராஜன் அவருக்கு மதர் கேரக்டர். ஸோ நான் இன்னைக்கு அதை பற்றி பேசுகிறது ரொம்ப சந்தோஷம் அடைகிறேன். ஏன்னா இன்னைக்கு the first of கேட்ரிங்கில் இருக்காங்க. What they are thinking, இப்போ அவங்க ரெண்டு பேர் மட்டும் தான் ரிலேஷன், அவங்க ரெண்டு பேருக்கு மட்டும் தான் அந்த மெசேஜ், அந்த ரெண்டு பேர் மட்டும் தான் அந்த லாங்குவேஜில் பேசணும்னு நினைக்கிறாங்க. ஸோ மற்றவங்களாம் நம்ம இருக்கோம் அப்படிங்கிறதுனால அவங்க அவாய்ட் பண்ணுறாங்க அந்த மாதிரி எல்லாருக்கும் தெரிஞ்ச லாங்குவேஜில் பேசுறதுக்கு. ரஜினி சார் ஒரு பெரிய ஃபேமிலி, ஜாயிண்ட் ஃபேமிலி. பெரியசுடன் சார் இருந்தாங்க. அப்புறம் வந்து நிறைய ஆர்டிஸ்ட் அதில் நம்ம ஒர்க் பண்ணோம். எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. முக்கியமாக சிவா சாருக்கும் ரொம்ப நன்றி.
வணக்கம் Lights ON YouTube channel நேயர்களே, நான் உங்க முத்தையா அன்புத்துறை பேசுறேன். இப்போ நம்ம ஸ்டுடியோக்கு யார் வந்திருக்காங்க பார்த்தீங்கன்னா மதுப்பிரியா மேடம் வந்திருக்காங்க. இவங்க வந்து நிறைய படங்கள், நிறைய ஆர்ட் ஃபிலிம்ஸ் நிறைய நடிச்சிருக்கிறாங்க. இப்போ கரண்டா ஓடிட்டு இருக்கிற அதர்வா நடிச்சு உலகமே அதிர்ந்துட்டு இருக்கு டிஎன்ஏ படம். அதுல அதர்வாவோட அம்மாவா நடிச்சிருக்கிறாங்க. அவங்கள தான் நம்ம வந்து சந்திக்க போறோம். உங்கள் சார்பாக இவங்களை நான் வருக வருகன்னு வரவேற்கிறேன். வணக்கம் madam.
Lights on YouTube channel அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகளும் வணக்கங்களும்.
மேடம், இப்போ எனக்கு என்னன்னா, ஒரு சினிமா துறையில வந்து அவ்வளவு எளிது கிடையாது. இது நடிகையாக வர்றதுக்கு, நடிகனாக வர்றதுக்கு எப்படி வந்து நீங்கள் இந்த கலைத்துறைக்கு வந்தீங்க? அது உங்களுக்கு வந்து ஏதாவது பிளானிங் இருக்கா? ஏன்னா சில பேர் நடிகையாக வரணும், நடிகராக வரணும்ட்டு அதுக்காக முயற்சி பண்ணிட்டே இருப்பாங்க. உங்களுக்கு எப்படி நீங்கள் முயற்சி பண்ணீங்களா இல்லை அது தானாக நடந்ததா மேடம்?
வாய்ப்பு யதார்த்தமாக தான் வந்தது. பிளான் எல்லாம் ஒன்றும் பண்ணலை. ஒரு டைரக்டர் ஒருத்தர் ஒரு மதர் கேரக்டருக்கு வேணும் அப்படின்னு சொல்லி ஃப்ரெண்ட் சர்க்கிள் சொன்னாங்க. சரி ஆஃபீஸ்க்கு வாங்க மேடம் அப்படின்னாங்க. சரி போகலாம். அப்போ வந்து ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாம் அப்போ கிடையாது, ரொம்ப பட்டன் சிஸ்டம் ஃபோன் தான். சரி ஆஃபீஸ்க்கு வாங்கினோடனே ஆஃபீஸ்க்கு போயிருந்தோம். அப்போ வடபழனியில் தான் ஆஃபீஸு. பார்த்தா அவர் ஒரு ஃபங்கெல்லாம் வச்சுட்டு ஒரு கேரக்டர் ஒருத்தர் இருந்தார். வணக்கம்மா, எப்படி இருக்கீங்க அப்படின்னாரு. நல்லா இருக்கேன் சார்ண்ணே. என்னை பார்த்துருக்கீங்களா, என்னை பற்றி தெரியுமா அப்படின்னு கேட்டார். இல்லை சார் தெரியாதுன்னு. அங்கே பாருங்கள், பேனரில் பாருங்கள் அப்படின்னாரு. ஸோ பேனர் வச்சுருந்தாங்க. பார்த்தா அவர் வந்து ஒரு டேரக்டர் கம் ஆர்டிஸ்ட். அவர் தான் அந்த படத்துக்கு டேரக்டரும் கூட. அவர் பேர் களஞ்சியம். ரொம்ப பெருமைப்படுறேன் நான் இன்னைக்கு அவரை பற்றி பேசும்போது. ஏன்னா அந்த கேரக்டர் எனக்கு கொடுத்துட்டு மொத மொத ஃபஸ்ட்டு சீன் எனக்கு தான் வச்சுருந்தாங்க. அவர் கூட நடிக்கிறதே ரொம்ப கஷ்டம் அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் அதுக்கப்புறம் தான் சொன்னாங்க. ஆனால் நான் ரொம்ப ஸ்பொக்டிவாக பண்ணிட்டு பார்க்கும்போது பயமாக இருந்தது அவருடைய ஃபிகர் பார்க்குறதுக்கு.
ஒர்க் பண்ணும் போது தான் தெரிஞ்சது, ஈஸியாக ஒர்க் பண்ணிவிட்டு நான் அதுலேருந்து வெளில வந்தேன். So hats off you sir, thank you. இந்த நேரத்தில் நான் உங்களை பற்றி நினைக்கிறதில்ல, ரொம்ப சந்தோஷம் அடைகிறேன்.
மேடம், மெகந்தி சர்க்கஸில் வந்து நீங்கள் தான் கதாநாயகனோட அம்மாவை நடிச்சிருக்கீங்க இல்லையா? அந்த படம் நான் பார்த்தேன், மிக அருமையான படம். ஒரு அழுத்தமான ஒரு கேரக்டர் வந்து அந்த படத்தில் வந்து நீங்கள் பண்ணியிருக்கீங்க. அந்த படத்தில் உங்களுக்கு அந்த வாய்ப்பு வந்து எப்படி கிடைச்சது, அதோடைய அனுபவத்தை கொஞ்சம் சொல்லுங்கள் மேடம்.
இப்போ திடீர்னு அதே மாதிரி அவுட்டோரில் ஒரு ஷூட் இருக்குது, மதர் கேரக்டர் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாங்க. ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் தான் சொன்னாங்க. யோசிச்சுட்டே இருந்தேன், என்ன அவுட்டோர் ஆச்சே, கொடைக்கானல் கிளைமேட் எப்படி இருக்குமோ அப்படின்னு யோசிக்கும் போது, மேடம் நீங்கள் கண்டிப்பாக போங்க, உங்களுக்கு தான் அவங்க சூட் ஆவாங்க, ஹீரோக்கு மதர் நீங்கள் தான் கரெக்டாக இருப்பீங்கன்னு சொல்லி ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் தான் ரெஃபர் பண்ணாங்க. யோசனை பண்ணிட்டு இருந்தேன், இல்லை போங்க 2 நாள் தான் இருக்கும், நீங்கள் வந்துடலாம், அங்கே ஜாலியாக இருக்கும் கிளைமேட்டு அப்படியே ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொல்லும் போது, அதுக்கப்புறமா சரி ஓகே அப்படின்ட்டு ஒன்றும் பிளான் எல்லாம் ஒன்றும் இல்லை, டக்குன்னு கிளம்பணும். போனோன்னே அங்கே முத நாளே காஸ்டியூம்ஸ்லாம் அவங்கள ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. போனால் அங்கே வந்து மந்தம்பட்டி ரங்கராஜன் அவருக்கு மதர் கேரக்டர். ஸோ நான் இன்னைக்கு அதை பற்றி பேசுகிறது ரொம்ப சந்தோஷம் அடைகிறேன். ஏன்னா இன்னைக்கு the first of கேட்ரிங்கில் இருக்காங்க. ரொம்ப சந்தோஷம். அவருக்கு நான் அம்மாவை பண்ணதில் மகிழ்ச்சியான தருணங்கள் நிறையா. ஒரு 4-5 நாள் அங்கேயே ஷூட் இருந்தது. நிறைய காம்பினேஷன் ஷார்ட்ஸ் எல்லாம் இருந்தது, எதுவும் கட் பண்ணல. டைரக்டர் சரவணன் அவங்க தான் அந்த படம் இயக்குனார். ரொம்ப நன்றி சார், நான் உங்களுக்கு ரொம்ப நன்றி தெரிவித்துக்கிறேன்.
டிஎன்ஏ படத்தை பற்றி எங்கே பார்த்தாலும் வந்து செய்திகள் பரவலாக போயிட்டு இருக்கு, ரொம்ப நல்லா இருக்குன்னு எல்லாருமே சொல்கிறாங்க. அந்த படத்தில் அதர்வ அம்மாவா நடிக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு எப்படி மேடம் கிடைச்சது?
மந்தம்பட்டி ரங்கராஜன் சார் வந்து எனக்கு பையனாக நடிச்சிட்டு இருந்தார் மைந்தி சர்க்கஸில். முத்துக்குமார் சார் டேரக்டர் இறந்து போனார் இல்லையா, அவர் எனக்கு வந்து ஹஸ்பண்ட் கேரக்டர். அதில் வந்து ரங்கராஜன் சார், அதாவது என் சன்னு வந்து அதில் வந்து ட்ரக்கராக இருப்பார். ட்ரக் அடிக்ஷன் அந்த மாதிரி ஒரு கேரக்டர் இருக்கும் அதில். அதில் என்னுடைய ஆக்டிவிட்டி பார்த்துட்டு, இன்னோசன்ட் மதர் பார்த்துட்டு, மதர் ஆக்டிவிட்டி பார்த்துட்டு, அதுக்கப்புறம் தான் நெல்சன் வெங்கடேசன் சார் அவங்க கம்பெனிலேருந்து எனக்கு கால் வந்தது டிஎன்ஏக்கு.
இந்த வெற்றியான தருணத்தில் அமைதியாக நீங்கள் திரைப்படத்துறையில் யார் யாருக்கு நன்றி சொல்ல விரும்புறீங்க?
முதல்ல நான் நன்றி சொல்லணும்னா நெல்சன் வெங்கடேசன் சார் அவருக்கு தான் ரொம்ப நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். ஏன்னா அந்த டீம்லேருந்து என்னை ஒரு வருடம் காலமாக என்னை அவங்க ஃபாலோ பண்ணிகிட்டே இருந்தாங்க. மேடம் உங்களுக்கு வந்து இந்த ஆஃபீஸில் ஒரு கேரக்டர் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம், நீங்கள் நேராக வந்து பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. So assistant directors, co directors எல்லாருக்கும் என்னோட மனமார்ந்த நன்றி, மகிழ்ச்சியும் தெரிவிக்கிறேன். என்ன ஒரு விஷயம்னா சொல்லிட்டு இருந்தாங்க, நான் கூட சரி 1 இயர் அப்படிங்கிறாங்களே என்னன்னு யோசனை பண்ணிட்டு இருக்க டயத்தில் டக்குன்னு ஷூட்டிங்கு நாளைக்கு வந்துருங்க அப்படின்ட்டாங்க மேனேஜர் சைடு. ஸோ போனேன். நம்ம முரளி சாரோடைய பையன் அதர்வா சாருக்கு மதர் கேரக்டர் அப்படின்னாங்க. என்னால் நம்பவே முடியல. அப்புறம் சீனுக்குள்ளே வந்ததுக்கு அப்புறமா தான் ஓ இதுதான் சீன்ஸு, இப்படி தான் இருக்கணும் இப்படிதான் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணுற டயத்தில் தான் என்னால் நம்பவே முடிஞ்சுது. So thanks for all team members, DNA.
ரொம்ப மகிழ்ச்சியான தருணங்கள் உங்க கூட ஒர்க் பண்ணதில். நிறைய எக்ஸ்பீரியன்ஸை நான் கற்றுக்கிட்டேன் அங்கேருந்து. பொதுவாக பார்த்தீங்கன்னா சார், இப்போ நம்ம ஷூட்டிங் லொக்கேஷனில் பலதரப்பட்ட மனிதர்கள் வந்திருப்பாங்க. இப்போது ஒரு 2 பேர் பரிச்சயமானவங்க மட்டும் என்ன செய்கிறாங்கன்னா, அவங்களுக்கு தெரிஞ்ச ஓன் லாங்குவேஜில் வந்து மெசேஜ் வந்து கன்வே பண்ணிக்கிறாங்க. So we are in the same situation, but அவங்க அதை திங்க் பண்ணுறது இல்லை. What they are thinking, இப்போ அவங்க 2 பேர் மட்டும்தான் ரிலேஷன், அவங்க 2 பேர் மட்டும் தான் அந்த மெசேஜ், அந்த 2 பேர் மட்டும் தான் அந்த லாங்குவேஜில் பேசணும்னு நினைக்கிறாங்க. ஸோ மற்றவங்களாம் நம்ம இருக்கோம் அப்படிங்கிறதுனால அவங்க அவாய்ட் பண்ணுறாங்க அந்த மாதிரி எல்லாருக்கும் தெரிஞ்ச லாங்குவேஜில் பேசுறதுக்கு. இந்த டீமை பொறுத்த வரைக்கும் சொல்லணும்னா assistant directors, costumes ladies, co directors எல்லாருமே ஃபாலோ ப்ளே பண்ணிகிட்டே பேசிகிட்டே டிஸ்கஷன் கொடுத்துட்டே இது இது அது பண்ணோம், இது அடுத்தது இது பண்ணோம், இது அடுத்தது இது பண்ணோம், பிரியாமா பிரியாமான்னு கூப்பிட்டு ரொம்ப ஸ்போக்டிவாக அண்ட் ஜோவியலாக வந்து ஒரு டீமாக ஒர்க் பண்ணியிருக்கோம். ஸோ அதனால தான் இந்த வெற்றி அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ யாருமே எந்த பாகுபாடுமே பார்க்காம அப்கமிங் ஆர்டிஸ்டாக இருந்தாலும் சரி, எக்ஸ்பீரியன்ஸ் ஆர்டிஸ்டாக இருந்தாலும் சரி, எல்லாரும் ஒரே மாதிரி ட்ரீட் பண்ணாங்க. அந்த டீமில் எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விஷயங்கள் வந்து வந்து ஒரு சீன்ஸ்க்கு முன்னாடி எல்லாரையும் ப்ரிப்பேர் பண்ணி எல்லாருமே நல்ல ஒரு ஃபேமிலி ஓரியன்டேஷனாக அதில் ஒர்க் பண்ணது தான் இன்னைக்கு ஒரு வெற்றிக்கு காரணம்னு சொல்லி நான் நினைக்கிறேன். எதிர்பார்க்காத ஒரு தருணம் தான், ஆனால் அதை நான் என்னால் லைஃப் லாங் மறக்கவே முடியாது. ஸோ எல்லாருமே நல்லா நடந்துக்கிட்டாங்க, நல்ல ஒரு ரெஸ்பெக்டு. டீம் வந்து எங்கே எத்தனை வருடங்களானாலும் நான் வந்து அதை நான் மறக்கவே மாட்டேன். என்னுடைய DNA team members and DNA film, முக்கியமாக என்னோட பையனாக நடித்த அதர்வா அவர்களையும்.
மேடம், இப்போ சமீபத்தில் வந்து டிவியில் வந்து அண்ணாத்த படம் பார்த்தேன். அதில் உங்கள் தலை தெரியுது. அந்த தலைகளுக்கு நடுவில் நீங்கள் எப்படி எட்டி பார்த்தீங்க? அந்த படத்துடைய வாய்ப்பு எப்படி மேடம் கிடைச்சது? அந்த அனுபவத்தை கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஆமாம் சார், நம்ம சித்து சிவா சார் தான் ஆடிஷன் இருக்குது வர சொல்லியிருந்தாங்க. மதர் கேரக்டர்ஸ்லாம் போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில். சரி, அன்எக்ஸ்பெக்டடாக தான் போனேன். என்ன நம்ம என்ன பெருசாக என்ன இருக்குமோ அப்படிங்கிற ஒரு பயத்தோட போனேன். பார்த்தா சார் இருந்தார். விஷ் பண்ணிட்டு உட்காந்தேன். இந்த மாதிரி இருக்குமா அவுட்டோர் அப்படின்னாங்க. ஓகே சார் என்ன, ஓகே இவங்க செலக்ட் பண்ணிக்கங்கம்மா, கான்டாக்ட் நம்பர் வாங்கிக்கோங்கன்னாரு. ஸோ ரஜினி சார் ஒரு பெரிய ஃபேமிலி, ஜாயின்ட் ஃபேமிலி. பெரியசுடன் சார் இருந்தாங்க. அப்புறம் வந்து நிறைய ஆர்டிஸ்ட் அதில் நம்ம ஒர்க் பண்ணோம். எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. முக்கியமாக சிவா சாருக்கும் ரொம்ப நன்றி சொல்ல விரும்புகிறேன் நான். அந்த படம் எனக்கு வாய்ப்பு அளித்ததுக்கு ரொம்ப நன்றி. ரஜினி சாரும் அதே மாதிரி எல்லாரும் வந்தோடனே எல்லாருக்கும் விஷ் பண்ணிட்டு, அவர் வந்து ஒரு என்ன சொல்கிறது, சீனியர் ஆர்டிஸ்ட் மாதிரியே அவரெல்லாம் பிஹேவ் பண்ணவே மாட்டாங்க. யார் எங்கே இருந்தாலும் ஸ்பாட்டில் எல்லாருக்கும் விஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் வேலைக்கே தன்னுடைய ஷூட்டிங்கோடைய இதுவே ப்ரிப்பரேஷனே அவர் அதுக்கப்புறம் தான் பண்ணுறாரு. இப்போ ஃபஸ்ட்டு வந்தவுடனே எல்லாரும் விஷ் பண்ணிவிட்டு எல்லாரும் நல்லா இருக்கீங்களாம்மா என்னன்னு விசாரிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் ஷூட்டிங் அந்த ப்ராசஸ்க்குள்ளேயே அவர் போகிறாரு. ஸோ ரொம்ப நன்றி சிவா சாருக்கு, நான் இந்த டீமில் ஒர்க் பண்ணதுக்கு, அண்ணாத்தி டீமில். ரஜினி சாருக்கு ரொம்ப நன்றி. நானும் அவர் கூட ஃபோட்டோஸ்லாம் எடுத்திருக்கேன்.
மேடம், உங்களுடைய உண்மையான பேர் மதுப்பிரியாவா? இல்லை ஏன் நான் அதை கேட்குறேன்னா, பாரதிராஜா சார் ஒரு படத்தில் வர ஹீரோயின் எல்லாருக்குமே வந்து ராதா, ரஞ்சனி, ராதிகான்னு தான் வைப்பார். அது மாதிரி உங்களுக்கு யாராவது டைரக்டர்ஸ் பேரை மாற்றி வச்சாங்களா மேடம்?
இல்லை சார், யாரும் பேரெல்லாம் ஒன்றும் மாற்றலை. என்னோட பர்த் நேமே வந்து மதுப்பிரியா தான்.
மேடம், இப்போ டெக்னாலஜி நிறையா வளர்ந்துருச்சு இல்லையா? இப்போ எல்லாத்தையும் சினிமா, டிவி சீரியல்லாம் தாண்டி இப்போ வெப் சீரிஸ் வந்துருச்சு. இப்போ வெப் சீரிஸ் ஒன்று பண்ணுறதா சொன்னீங்க நீங்கள். என்ன மேடம் பண்ணுறீங்க?
ஆமாங்க சார், வெப் சீரிஸ் வெப் சீரியல்னு சொல்லிட்டு இப்போ ஆரம்பிச்சிருக்காங்க சார்.
என்ன வெப் சீரிஸ் அது? அதை பற்றி சொல்லுங்களேன்.
இப்போ ஒரு கரண்ட் ட்ரெண்டாக ஒரு 3 வருஷமாக போயிட்டுருக்கு. ஸோ என்னென்னா ஏதாவது ஒரு கண்டென்ட் எடுத்து அதில் ஒரு நிறைய மெசேஜ் கொடுக்குற மாதிரி தான் அது பேர் வெப் சீரியல்ஸு. அதோட டைம் பீயிங்கில் வந்து யூடியூப்க்கும் பண்ணுறாங்க. ஸோ இப்போ கரெக்டாக ஒன்று த எக்ஸாம்னு சொல்லிட்டு ஒரு வெப் சீரியலுக்கு இப்போ தான் ஒரு மதர் கேரக்டர் கேட்டாங்க, அது பண்ணி கொடுத்துட்டு வந்தேன். மீன்வேல் நீங்கள் கால் பண்ணீங்க, சரி அப்படியே உங்கள் இன்டர்வியூ முடிச்சுட்டு போயிடலான்னு சொல்லிட்டு வந்தேன் சார்.
இப்போ என்னன்னா மேடம், எந்த தொலைக்காட்சி தொடர் பார்த்தாலும் படத்தில் நடிக்கிற எல்லா தலையும் அதெல்லாம் தெரியுது. அம்மா கேரக்டர்ஸ் எல்லாமே படங்களை நடித்தவங்களாக தான் இருக்கிறாங்க. உங்களுக்கு ஏதாவது அந்த மாதிரி தொலைக்காட்சி தொடரில் நடிக்கக்கூடிய ஆர்வம் இருக்கா? வாய்ப்பு வந்தால் நடிப்பீங்களா மேடம்?
கண்டிப்பாக சார். சீரியலில் அம்மா கேரக்டர், அத்தை கேரக்டர், சித்தி கேரக்டர்ஸ் எதுனாலும் நடிக்க நான் தயாராக தான் இருக்கேன். வாய்ப்புகள் வந்துச்சுன்னா கண்டிப்பாக நான் எதையுமே எனக்கு தெரிஞ்சு என் நாலேஜுக்கு தெரிஞ்சு எதையுமே நான் வேண்டான்னு சொன்னதே கிடையாது. ஸோ வந்ததுன்னா கண்டிப்பாக வாய்ப்புகள் கண்டிப்பாக பண்ணுவேன் சார்.
மேடம், இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நடிகர் நடிகையாக இருந்தால் கூட அவங்க வந்து ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணுவாங்க, இல்லை ஏதாவது படிச்சு எங்கேயா ஒர்க் பண்ணுவாங்க. நீங்கள் என்ன மேடம் படிச்சிருக்கீங்க? ஏதாவது வேலை பார்க்குறீங்களா?
இல்லை சார், நான் பேசிக் வந்து ஒரு டிகிரி முடிச்சிட்டேன். ஏன்னா பேசிக் காரைக்குடிங்கிறதுனால நான் அழகப்பா யூனிவர்சிட்டியில் ஒரு யூனிவர்சிட்டி டிகிரி முடிச்சிட்டேன். ஸோ எகெயின் வந்து இப்போ தான் ஒரு 1.5 இயர்ஸாக வந்து மாண்டிசேரி டீச்சர் ட்ரைனிங்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. அது இப்போ தான் சார் முடிச்சு ஒரு 10 டேஸ் ஆகுது கன்வெகேஷன் முடிஞ்சு. ஏன்னா எங்கள் சைடு வந்து அம்மா வந்து டீச்சர், அப்பா வந்து மிலிட்ரியில் டாக்டராக இருந்தனால ஸோ அவங்களுக்கு வந்து எங்களுக்கு இண்டஸ்ட்ரிக்கும் சினிமாக்கும் டீச்சிங் லைனுக்கும் ரொம்ப கான்ட்ரவர்சியாக இருக்குது. அன்எக்ஸ்பெக்டட் எனக்கு வாய்ப்புகள் கிடச்சனால நான் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அம்மாவுக்கு வந்து டீச்சிங் லைனில் ஏதாவது ஒரு சர்டிஃபிகேட் வாங்கணும்னு ஒரு ஆசை இருந்தது. ஸோ அதுக்காக நான் அப்ளை பண்ணி படித்தேன். இப்போ தான் லாஸ்ட் வீக் தான் கன்வெகேஷன் முடிஞ்சுது.
நடிப்பு வந்து படிப்புக்கு தடையாக இருக்கான்றதை உங்கள்கிட்ட பேசும்போது நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம் மேடம். மேடம், ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, ஒரு நடிகராக இருந்தால் இப்போ ஒருத்தர் நடிகராக வரணும்னா ஏதாவது ஒரு நடிகரை வந்து மைண்டில் வச்சுருப்பார், ஒரு ரோல் மாடல் மாதிரி ஃபாலோ பண்ணுவார். உங்களுக்கு அந்த மாதிரி வந்து இந்த திரைத்துறையில் இப்போ நீங்கள் இருக்கிறீங்க, உங்களை நீங்கள் யார் மேடம் ரோல் மாடலாக இது பண்ணுறீங்க? நடிகைகளை யார் உங்களுக்கு இன்ஸ்பிரேஷனாக இருக்கிறாங்க?
எனக்கு வந்து பத்மினி மேடம் எப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த காலத்தில் பத்மினி பரதநாட்டிய டான்ஸர், மேடம் சோபனா இருக்காங்க அவங்க, அப்புறம் காஞ்சனா அவங்க, அப்புறம் தேவிகா, சரோஜா தேவி அம்மா, அந்த மாதிரி ஒரு கேரக்டரைசேஷன் ஆர்டிஸ்ட்டாக பண்ணணும் அப்படிங்கிறது தான் என்னோடய ஆசை. ஃபேமிலி ஓரியன்ட் சப்ஜெக்டாக இருந்தாலும் சரி, எதாக இருந்தாலும் சரி, அந்த மாதிரி ஒன்று பண்ணி ஸ்டாண்ட் பண்ணணுன்னு தான் என்னோடய ஆசை.
பெரிய லிஸ்ட்டே வச்சுருக்கீங்க மேடம். இவ்வளோ நடிகைகள் உங்களுக்கு இன்ஸ்பிரேஷன் பண்ணுறாங்கன்னு பெரிய விஷயம் தான் அது.
ஆமாம் சார்.
மேடம், ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. அதாவது இப்போ கரண்ட்டாக வந்து டிஎன்ஏ படம் ஓடிட்டுருக்கு, அதில் நீங்கள் நடிச்சிருக்கீங்க அதர்வாவோட அம்மாவா. இந்த நேரத்தில் நீங்கள் பிஸியான ஒரு ஷெட்யூலில் வந்து Lights ON YouTube channel ஸ்டுடியோக்கு வந்து உங்களுடைய அனுபவங்களை வந்து எங்கள் நேர்களுக்கு நீங்கள் வந்து ஷேர் பண்ணிக்கிட்டீங்க. Lights ON YouTube channel நேர்கள் சார்பாக உங்களுக்கு என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கேன் மேடம். ரொம்ப நன்றி மேடம்.
எனக்கு வாய்ப்பளித்த டைரக்டர்ஸ் அனைவருக்கும் நன்றி. Lights ON YouTube channel நேயர்களாகிய உங்களுக்கும், எனக்கு இன்டர்வியூ கொடுத்த lights on YouTube channel directors team அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றி.